இன்றைக்கு நாம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, என் வாழ்க்கையில என்றைக்கு காற்று வீசும், என்றைக்கு யார் எனக்கு விரோதமாக எழும்புவாங்க, யார் எதை ஓட்டிட்டு போவாங்கன்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது தான். ஆனா கர்த்தர் கொடுத்தது என்றைக்கு எப்படி மாறும் என்று கர்த்தரும் சொல்லல, தீர்க்கதரிசியும் சொல்லல, யாரும் சொல்லல. சடுதியாக இந்த காரியம் நடக்கும் பொழுது அசையாமல் கர்த்தருக்குள்ளே நிற்க தேவன் மேல் உள்ள ஆழமான விசுவாசம் உண்டா என்பதுதான் கேள்வி. இன்றைக்கு நிறைய பேர் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறது எப்போ அப்படின்னு கேட்டா, தேவனை நிறைய பேர் இன்றைக்கு 108 மாதிரி வைத்திருக்கிறாங்க. இந்த 108 எப்போ ஞாபகத்துக்கு வரும் தெரியுமா? வீட்டில் ஒருத்தருக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா அப்போதான் 108 ஞாபகத்துக்கு வரும். ஏதாவது ஒரு விபத்து வந்துட்டா உடனே 108 ஞாபகம் வரும். அது வரைக்கும் அந்த ஞாபகம் வரவே வராது. இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை கூட ஒரு எமர்ஜென்சி நம்பர் மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு பிள்ளைங்க பரீட்சைக்கு போறாங்க அப்படின்னா உடனே பக்தி மயமாயிடுறாங்க. வியாபாரம் துவங்குற நேரம் கர்த்தர் மேல நம்பிக்கை தான். ஏதாவது நஷ்டம் வருது, கடன் ஆகுது, வியாபாரம் நடக்க மாட்டேங்குது, உடனே எமர்ஜென்சி நம்பரை தொடு அப்படின்னு தான் கர்த்தரை வச்சிருக்கிறாங்க. அப்படி நம்பிக்கை வந்து இன்றைக்கு எமர்ஜென்சி லெவல்ல தான் இருக்கு. கர்த்தர் மேல் அவங்களுக்கு உறுதியான நம்பிக்கை கிடையாது. அது வரைக்கும் தேவனை நினைக்காதவங்க பிரச்சனை வரும்போது மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஒரு முறை ஒரு இடத்துல ஒரு கட்டிடத்தை கட்டி கொண்டிருந்தாங்க. அதுல 15வது மாடியில ஒரு மனிதன் மேல உட்கார்ந்து வேலை செய்து கொண்டிருந்தான். அவன் வேலை செய்து கொண்டிருக்கும் போது மேலிருந்து அவன் அடித்து கொண்டிருந்த சுத்தியல் மேலிருந்து கீழே விழுந்துருச்சு. 15 மாடியிலிருந்து கீழே விழுந்துருச்சு. கீழே நிறைய பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க, யாருமே அதை கவனிக்கல. இவன் மேலே இருந்து இவன் சத்தம் போடுறான், நான் வெளியில அப்படியே பெல்ட்டை போட்டு உட்காந்துருக்கிறேன், எனக்கு கீழே இறங்கி வர முடியாது, உடனே யாராவது இந்த சுத்தியலை எனக்கு மேலே அனுப்புங்கன்னு சொல்லி அவன் மேலிருந்து கத்துறான். ஆனால் யாருமே அவன் காதுல விழலை, அவங்களுக்கு கேட்கலையா, அவன் கவனிக்கலையா தெரியல, எல்லாரும் பிஸியாக போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களை எப்படி இவங்க கவனத்தை திருப்புறது அப்படின்னு இவனுக்கு புரியலை. கத்தி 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 அவன் சோர்ந்து போய் நினைத்தானா, இவங்க கவனத்தை நம்ம பக்கம் திருப்புறதுக்கு ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்தான்னா, தான் கையில் ஒரு 10 ரூபாய் நோட்டு ஒன்று இருந்துதான். அந்த 10 ரூபாவை நல்லா மடித்து அதை ஒரு கல் மேலே அப்படி கட்டி மேலிருந்து அந்த சுத்தியல் பக்கமாக விழுற மாதிரி அந்த 10 ரூபாவை கொண்டு போட்டானா.
அப்போ அவன் நினைத்தானா, இந்த 10 ரூபாவை பார்த்தாலாகிலும் யாராவது வந்து மேலே அண்ணாந்து பார்ப்பாங்க, சுத்தியலை மேலே அனுப்பி விடுவாங்கன்னு நினைச்சான். இந்த 10 ரூபாய் கரெக்டாக அது பக்கத்துலேயே வந்து விழுந்தது. ஒருவன் வேகமாக அந்த பக்கம் வந்தான். 10 ரூபாவை பார்த்தது தான், ஒரே சந்தோஷமாயிட்டான். இன்னைக்கு யார் கண்ணில் முழிச்சனோ தெரியலையே, எனக்கு ராசி அடிச்சிருக்குன்னு சொல்லி 10 ரூபாய் எடுத்து பாக்கெட்டில் போட்டு போயிட்டான். இவன் மேலேருந்து கத்துறான், எனக்கு சுத்தியலை கொடு சுத்தியலை கொடுன்னு. அவன் கேட்குற மாதிரிலாம் அவன் 10 ரூபா எடுத்து பாக்கெட்டில் போட்டு போயிட்டான். அப்போ இவன் நினைத்தானா, 10 ரூபா போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் அதிகமாக போடலாம் அப்படின்னு 20 ரூபா மடித்து போட்டானான். அதுவும் வந்து விழுந்துச்சு. இன்னொருத்தன் அந்த பக்கம் வந்தான். அவன் அந்த 20 ரூபா பார்த்த உடனே அவன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டானா, இன்னைக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரில, வெளியே போய் டீ குடிக்கலாம்னு நினச்சேன், கரெக்டாக 10 ரூபா வந்து விழுந்திருக்கு அப்படின்னு அவன் பாக்கெட்டில் எடுத்து போட்டு அவன் போயிட்டான். இவனுக்கு பொறுமை போயிருச்சு. இவன் நினைச்சானா, சரி ஒரு 50 ரூபா போடலாம், அப்பமாவது பார்ப்பாங்க. 50 ரூபா போட்டான். மூணாவது ஆளும் வந்து அந்த 50 ரூபா கண்ணு மேலே எடுத்து ஒத்திட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டான். இப்போ இவனுக்கு என்ன செய்யன்னு தெரியலை. என்ன செய்தான் தெரியுமா? அடுத்தது அந்த பக்கமாக யாராவது ஒரு ஆள் வர்றதுக்காக காத்துக்கிட்டே இருந்தான். காத்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு சின்ன கல்லை எடுத்து அவன் தலை மேலே விழுற மாதிரி போட்டானான். போட்டான். தலையில கல் விழுந்துச்சு பாருங்க. உடனே எட்டி பார்த்தானா மேலே, யார் இது கல்லை போட்டதுன்னு. இன்றைக்கி நிறைய பேர் ஆண்டவரை கூட இப்படி தான் பார்க்குறாங்க. 10 ரூபா விழுந்தா பாக்கெட்டில் போட்டு போயிடுறது, 20 ரூபா விழுந்தா பாக்கெட்டில் போட்டு போயிடுறது, ஆசீர்வாதம் வந்தா கிளம்பி போயிட்டே இருக்கிறது. பிரச்சனை வந்துச்சு, ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, எங்க இருக்கிறீர்? அப்பதான் ஆண்டவரை பற்றிய என்ன வருது, நினைப்பு வருது. அவங்க நம்பிக்கையெல்லாம் அது வரைக்கும் தான். அந்த பிரச்சனை தீர்ந்துச்சோ அவங்க நம்பிக்கையும் வாடி போயிடும். ஆனா யோபு இப்படி பிரச்சனை வந்ததுனால கர்த்தரை நம்பல. பிரச்சனை வராததுக்கு முன்பதாகவே கர்த்தர் மேல் உறுதியாய் நம்பிக்கை உள்ளவனாயிருந்தான். அவனுடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற விசுவாசமாய் இருந்தது. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அவனை அசைக்க விடாமல் அவனை உறுதியாக பார்த்தது என்னன்னா அந்த விசுவாசம். இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கிறதா அல்லது கர்த்தர் இல்லாத ஒரு இடத்துல இருக்கிறதா என்று சோதிக்கணும். விசுவாசம் உறுதியாக இல்லை என்றால் பற்பல காற்றுகளால் நாம் அசைக்கப்படுவோம்.
நிச்சயமாகவே போராட்டம் வரும்போது நாம் நிலைத்திருக்க மாட்டோம். நிச்சயமாக நம்முடைய விசுவாசத்தை விட்டு நாம் விலகிடுவோம். எந்த போராட்டம் நம்மை அசைக்கும், எதுவும் நம்மை தேவனுடைய அன்பை விட்டு பிரிப்பதற்காக நம்மை பலவீனப்படுத்தும். பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது ஒரு நங்கூரம் போல, அது ஆழத்தில் இருக்க வேண்டும். விசுவாசம் என்பது ஒரு அஸ்திபாரம் போல, அது மேலோட்டமாய் உட்கார்ந்திருக்கிறதல்ல, அது ஆழமாய் துளையிட்டு வைக்க வேண்டிய ஒன்று. நீண்ட காலமாய் தேவனுடைய வார்த்தையின் மேல் உறுதியாய் கர்த்தரை விட்டு என்ன வந்தாலும் பிரிய மாட்டேன் என்று கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனதுடையவனாய் கர்த்தரையே நம்பி இருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு நிலைக்குள்ளே நாம் வராவிட்டால் சடுதியாய் நம்முடைய வாழ்க்கையில வரும் எதுவுமே நம்மை அசைக்கும். இதை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தரினுடைய கவனத்தை நேராக 2 ராஜாக்கள் பக்கத்திலே ஆண்டவர் திருப்பினார். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்திலே ஒரு நல்ல சம்பவம் ஒன்று இருக்கிறது. முதலாம் வசனத்திலிருந்து வாசிப்பீர்களானால் ஒரு பின்னணி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே நடக்கிறது என்னவென்றால், இஸ்ரவேலின் ராஜாவாக ஓசேயா என்பவன் ஆண்டு கொண்டிருக்கிறான். அவனுடைய மூன்றாம் வருஷத்திலே, ஆளுகை செய்த மூன்றாம் வருஷத்துல யூதா ராஜ்யபாரத்தில் எசேக்கியா என்பவன் ராஜாவாக மாறுகிறான். இது உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ரெகொபெயாமின் காலத்துல சாலமோன் நன்றாக சமாதானத்துக்குள்ள வைத்திருந்த இஸ்ரவேல் தேசம் ரெண்டாக பிரிகிறது, ராஜ்யம் ரெண்டாக பிரிகிறது. ஒன்று இஸ்ரவேலாகவும் இன்னொன்று யூதாவாகவும் பிரிகிறது. ரெண்டு பேரும் யூதர்கள் தான், ஆனால் ரெண்டா பிரிஞ்சிடுறாங்க. இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் அப்படின்ற தேசமாக நிற்குது, அதுக்கு ஒசேயா என்பவன் ராஜாவாக நிற்கிறான். 3 வருஷம் அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் போது யூதாவில் எசேக்கியா ராஜாவாக மாறுகிறான். இப்போ என்ன நடக்குன்னு கேட்டா, இந்த எசேக்கியா ராஜா வந்து ராஜாவாகும் போது அவனுக்கு 25 வயது தான் என்று சொல்லி 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எருசலேமிலே 29 ஆண்டுகள் அவன் அரசாட்சி செய்கிறான். அவனை குறித்து ஆவியானவர் எழுதுகிறார் பாருங்க 3ஆம் வசனத்துல, அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை அவன் செய்தான். அவன் மேடைகளை அகற்றினான், சிலைகளை தகர்க்கிறான், விக்கிரக தோப்புகளை வெட்டுகிறான், மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். ஏனென்றால் அந்த நாட்களில் ஜனங்கள் அதற்கே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை உடைத்து நொறுக்கி போடுகிறான்.
ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம், இந்த எசேக்கியா ராஜா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே, முக்கியமான வார்த்தை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல ஒருவரும் இருந்ததில்லை. ஆறாம் வசனம், அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று எழுதியிருக்கு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.